ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பற்றி என்ன பார்த்தீங்கன்னா, பிளாக் டைமண்ட்ஸ் ரெண்டு பிளாக் டைமண்டில் நல்ல ரவுடிங்க, இன்னொன்று மயிலை காலங்கன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கில் ஒரு நல்ல பிளாக் டைமண்ட், ஒரு துளி வெள்ளை மறையோ கடக்கன் புளியோ எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு பூச்சி காலைக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நிறக்கால் பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கில் நல்ல வேகம் படபடப்பு சூட்டிப்புங்க. நல்ல ரெட்டநாடு உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல தெளிவான கட்டை மூஞ்சில் ஒரு தெளிவான கன்று, நல்ல சூட்டிப்பான கண்ணாக வேணும். நல்ல ஜெட் பிளாக்கில் பிளாக் டைமண்ட் வேணும்னா இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள். ஜெட் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பயிர் கொம்பில் மூஞ்சி கொம்பில் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் கட்டை மூஞ்சில் தெளிவான கண்ணுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா முகம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜான் கட்டை மூஞ்சி, திமுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டை தமிழ் அமைப்போட நல்ல ஜெட் பிளாக். ஆனால் நல்ல கண்ணாக வேணும், ஜெட் பிளாக் கண்ணாக வேணும், நல்ல ரவுடியாக வேணும், நல்ல படபடப்பு சுறுசுறுப்பாக வேணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும். மறையோ வெள்ளை புளியோ மறையோ வெள்ளை புளியோ எதுவும் இல்லாமல் தெளிவும் புறமாடையத்தில் வால் சின்னத்துலையோ பூச்சிக்கு அருமத்த கண்ணு பூச்சி காலைக்கு ஜெட் பிளாக்கில் ஃபஸ்ட் கிளாஸான காராங்காளைங்கன்று ஒரு துளி வெள்ளை மறையோ வெள்ளை புளியோ எதுவுமே இல்லைங்க. ஒரு வெள்ளை புளி ஒரு டாட் ஒயிட் டாட் சின்ன டாட் கூட எதுவும் இல்லாமல் தெளிவான கண்ணு. இந்த கண்ணு வேணும், ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம ஏன் நம்ம காராங்கன்று மட்டும் சில பேர் ஏன் காராங்கன்று மட்டும் ரேட் அதிகமாக சொல்கிறீங்கன்னா, நமக்கு கிடைக்க மாட்டேன். நமக்கு கூட இருக்கிற இடத்துலையும் தெளிவாக நம்ம பார்த்தீங்கன்னா ரேட் நமக்கு சேர்த்து கொடுத்து எடுக்கிறோம். கண்ணுங்களை பார்த்தீங்கன்னா டிமாண்டாக இருக்குங்க. காராம்பஸ் கால கண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கில் கேட்குறவங்க கொஞ்சம் டிமாண்டாங்க. ஆனால் தெளிவான கண்ணு வேணால் அந்த கண்ணு தேவை செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் கிளாஸில் ஒரு 10 மாதங்களான நல்ல மயிலை காளை கண்ணுங்க. டாப் கிளாஸில் மூஞ்சி கொம்பில் அருமத்த கண்ணு, பூச்சி காளைக்கு என்ன நோட்டம் வேணுமோ எல்லா நோட்டம் உண்டுங்க. தெளிவான கண்ணு, சுழிசுத்தமான கண்ணு, நல்ல கண்ணாக வேணும். நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா வேகம் நம்ம மிரட்டுறப்ப பார்த்தீங்கன்னா வாழை தூக்கிட்டு ஓடுதுங்க. நல்ல புறமாடையத்துலேயோ வால் சனத்துலேயோ அனைத்து பொறுப்பும் உண்டுங்க. கருவணி பார்த்தீங்கன்னா முதுகில் வந்து கருவணி தெளிவான கருவணியோட நல்ல ஜெட் நல்ல ஒரு காரம் நல்ல பார்த்தீங்கன்னா ஒரு காளை கண்ணுங்க. ஒரு 10 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்று. இந்த காளைக்கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000. இந்த கன்று இருக்குன்னு பார்த்தா தீரன் கேட்டில் ஃபார்ம். தெளிவான கன்று வேணும், நல்ல நோட்டமாக வேணும், ஃபஸ்ட் கிளாஸான டாப் கண்ணாக வேணும். கன்று பார்த்தா உங்களுக்கு தெளிவு ஒரு 10 மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 புடி பக்கம் 10 to 11 புடி பக்கம் ஹைட்டில் வருங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான கண்ணாக வேணும். இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கன்று இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம். கருவந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துருங்க. நல்லா தெளிவான கன்று, சுழி சுத்தமான மயிலக்கன்று, நல்ல ரவுடித்தனமான கண்ணாக வேணும். நல்ல வேகம். கருவணி பார்த்தீங்கன்னா இந்த மாட்டில் அம்சமே பார்த்தீங்கன்னா கருவணி முதுகுலேருந்து நம்ம திமிழ்கட்டுலேருந்து பின்வர வர கருவணி ஓடி இருக்குங்க. அவ்வளோ தெளிவான கன்று, காலக்கண்ணுங்க. நல்ல கருவணியோட நல்ல முதுகு கருவணியோட நல்ல வேகம் படப்பரப்பு அனைத்து பொருட்களும் ஒரு என்னென்ன கன்று ஒரு காலக்கண்ணு பூச்சிக்காலைக்கு என்னென்ன இது வேணுமோ அனைத்து பொறுப்பும் உண்ட தெளிவான ஒரு 10 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. ஓட்டுற பார்த்தீங்கன்னா கண்ணாம்புலி தெரிச்சு உள்ளூராப்பில் நல்ல கண்ணாம்புலியோட காது நல்லா தூக்கி நல்ல குதிரை உடம்புல தெளிவான கண்ணாக வேணும். இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணு இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கருவந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாடுகளும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க.
அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தது ஒரு 9 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு காளை கன்றுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெட் பிளாக்கான கன்று. இது நல்ல பயிர் கொம்பில் நல்ல இது நல்ல தெளிவான கன்று, நல்ல ரவுடி கன்றுங்க, நல்ல தெளிவான கன்று. இது ஒரு நல்ல பூஞ்சி கொம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பரப்பு. இது ரெட்டத்தம் அமைப்போட நல்ல ஒரு சுழி சுத்தமான தெளிவான காராம்பசு காளை கன்றுங்க. இது நல்ல இதில் என்ன ஸ்பெஷலாக புறமாட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே வால்ச்சனை அருணாக்குடியாட்ட தெளிவான வால்ச்சனை. இது நல்ல ஜெட் பிளாக்கில் பிளாக் டைமண்டுங்க. ஆனால் நல்ல கன்றுங்களாக வேணும், தெளிவான கண்ணாக வேணும், ஒரு சுழி சுத்தமான ஜெட் பிளாக்கில் கண்ணாக வேணும். ரெண்டு கண்ணில் நீங்கள் எந்த கண்ணு வேணால் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கண்ணுமே பூச்சி கலக்கி நல்ல அனைத்து பொறுப்பும் ரட்டத்தம்லாம் ரெண்டுமே நல்ல பயிர் கொம்பில் தெளிவான கண்ணுங்க. நல்ல கண்ணாக வேணும். ரெண்டுமே வெள்ளை புளியோ மறையோ எதுவும் இல்லைங்க. ரெண்டு வேகத்துலேயோ எதுலேயும் ஒன்றுக்கு விட்டது ஒன்று சலிச்சது இல்லைங்க. ஆனால் நல்ல கண்ணுகளாக வேணும், நல்ல வேகமாக வேணும், நல்ல படபடப்பாக வேணும், சுறுசுறுப்பாக வேணும்னா இந்த ரெண்டு கண்ணில் உங்களுக்கு எந்த கன்று வேணாலும் நீங்கள் தேர்வு செய்யணும், தேர்வு செய்யணும். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ண. சுழி சுத்தமான 9 மாதங்களான காராம்பசு காளை கன்று, காராங்காளை கன்று, வெள்ளை புளியோ வெள்ளை மறை எதுவும் இல்லாமல் தெளிவான கன்று வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்க்கனாலும் பார்க்கலாம். நன்றி.